ஹாய் ஹலோ கைஸ், நான் உங்கள் பிஜிஎஸ் ஆனந்த். பிக் பாஸில் சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க தெரியுமா? அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே இருக்கிற பொருட்களை நீங்களே பாருங்கள் திவ்யா அப்படி சொல்லிட்டு, அங்கே கிச்சனில் உள்ள பொருட்களெல்லாம் பார்த்து இதெல்லாம் சரியே இல்லை, இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயங்கரமாக திட்டிடுறாங்க. திட்டி முடிச்சதுக்கப்புறம் ஒரு பிக் பாஸ், அதாவது பிக் பாஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, மேனேஜரும் அசிஸ்டன்ட் மேனேஜரும் இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக வந்து சொல்கிறாங்க. துஷார் சொல்கிறாரு, மேனேஜர் தான் சேஞ்ச் பண்ணணும். சுபிக்ஸா என்ன சொல்கிறாங்கன்னா, மேனேஜர் தான் சேஞ்ச் பண்ணணும். ஒவ்வொருத்தராக, அதாவது பிக்பாஸ் ஃபேமிலி உள்ள ஒவ்வொரு பேருமே மேனேஜர் தான் சேஞ்ச் பண்ணணும். என்ன ரீசன் அப்படின்னா, அவங்க அதிகமாக கோபப்படுறாங்க, அதிகமாக எங்ககிட்ட என்னென்னா சண்டைக்கு வராங்க, ஒவ்வொரு விஷயத்துலையுமே அந்த ஒரு நிதானம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜரை சேஞ்ச் பண்ண சொல்லிட்டு பிக் பாஸ்ட்டை சொல்லி முடிச்சிடுறாங்க. ஏன்னா ஒரு மேனேஜர், அதாவது ஒரு ஹோட்டலில் ஒரு மேனேஜர் இருக்கார் அப்படின்னா அந்த ஹோட்டலில் உள்ள நிர்வகிக்கிற பொறுப்பு எல்லாமே மேனேஜர் தான் சாரும். அசிஸ்டன்ட் மேனேஜர் என்பது மேனேஜருக்கு அடுத்தபடி. அப்படி இருக்கும்போது மேனேஜரே கோவப்பட்டால் என்ன செய்ய முடியும்? அப்போ எம்ப்ளாயிஸை எப்படி அவங்க ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொருத்தருமே நினைப்போம். அது எல்லாருமே நினைக்கிற ஒரு விஷயம் தானே. அதே மாதிரி தான் நம்ம துஷாரும் சொன்னார். ஸோ எல்லாருமே ஒவ்வொருத்தராக இவங்களை சேஞ்ச் பண்ணணும், அவங்கள சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. சாண்ட்ரி அவங்கள இன்வைட் பண்ணி உங்களுக்கு ஒரு நாமினேஷன், அதாவது உங்களுக்கு ஒரு ஃப்ரீ நாமினேஷன், அதுக்கப்புறம் நீங்கள் வைல்ட் கார்டு என்ட்ரியில் வந்ததுனால உங்களுக்கு ஒவ்வொரு நீங்கள் உங்களுக்கு கீழே ஒரு 2 பேரை நீங்கள் நியமிச்சிக்கலாம். ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு நாமினேஷன், அதாவது ஃப்ரீ நாமினேஷன் நாங்கள் கொடுப்போம். ஸோ அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஒரு ரூல்ஸை போட்டுடுறாங்க. உடனே ரூல்ஸை போட்டதுக்கப்புறம் நம்ம சாண்ட்ரி அவர்கள் என்ன செய்வாங்க, சரி என்னதோ பட் இருந்தாலும் அந்த சாண்ட்ரி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பை பிக் பாஸ் கொடுத்துருக்கு. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் மக்களே. ஸோ நெக்ஸ்ட்டு தான் ஒரு ஃபைனலாக ஒரு இது முக்கியமான ஒரு விஷயம். அது கண்டிப்பாக நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள் மக்களே. ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம வீடியோ தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க. பிஜிஎஸ் ஆனந்த் டாக்கீஸ் சேனலுக்கு மறக்காமல் ஒரு like and share and comment பண்ணிவிட்டு.